எதுக்குப்பா இப்படியெல்லாம் பண்ணுறீங்கன்னு தான் எனக்கு இப்போ ஒன்றும் புரியல. ப்ராப்பர் மீல்ஸ் நம்மள வந்துருச்சு. அதில் இருக்கிற மீன் பீஸோட தூக்கி போட்டு ஒரு அடி அடித்தா தான் நல்லாயிருக்கும்.
காலையிலங்கிறது எந்திரிச்சாதான் நம்ம டக்கு டக்குன்னு ஏதாவது டெலிவரி பண்ண முடியும்.
என்ன தான் நம்ம சேனல்லலாம் நடந்துகிட்ருக்கு அப்படின்றத பார்த்துட்டு இருந்தோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபேஸ்புக்குடைய ரெவென்யூஸ்.
ஐயோ, இந்த இதை முடிச்சுட்டு அடுத்து இன்னும் ஒன்றே ஒன்று இருக்குது, அதை முடிச்சுட்டு வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா நல்ல டிராஃபிக்கில் வந்து வசமாக மாட்டிக்கிட்டேன்.
ஃபேம் விதவிதமாய் வித்தியாசமாய் 4 அடியாப்பம் தூக்கி வச்சுட்டாங்க.
Welcome back G fam, how are you all and அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் குட் மார்னிங். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எந்திரிச்சாச்சு. நைட் என்னன்னு தெரில, ரூம் பார்ட்னர் கூட நிறைய வந்து பார்த்திங்கன்னா நம்ம பேசிக்கிட்டே வந்துட்டு இருந்துட்டோம். ஸோ டெலிவரிக்கு போகல. ஸோ காலையில் 8 மணிக்கே எனக்கு 3 டெலிவரி அனுப்பி விட்ருக்காங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் டெலிவரி தான் வந்து பார்த்திங்கன்னா பண்ணுறதுக்கு இப்போ நம்ம கிளம்பி போய்கிட்டு இருக்கோம் ஜி ஃபேம். ஸோ வண்டியை வந்து தூரத்துலேருந்து பார்த்தேன், என்ன சம்பவம் பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்றது பாருங்களேன். அதே மாதிரி நம்ம சேனலுக்கு யாரும் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஏரியா பகலில் இப்போ உங்களுக்கு பார்க்கறதுக்கு இப்போ தெரியும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஸோ this is area, இதுதான் நம்ம குடியிருக்கிற அப்பார்ட்மெண்ட்டு. ஸோ வாங்க, it's and family apartment தான். ஆனால் இங்கே இவங்க கொஞ்சம் சம்பவம் பண்ணி வச்சுருக்கிறத கொஞ்சம் பாருங்களேன். என் காரை பாருங்கள், கிட்ட மேலே துணியெல்லாம் போட்டு என்னமோ போத்தி எல்லாம் வச்சுருக்குறாங்க. அது படுதாவா துணியான்னு தெரியலையே. அட பாவி, படுதாங்க அது. அது என்னன்னு சொல்லிட்டு இப்போ அது காரை பார்க்கணும் வாங்க. எல்லாம் சம்பவம் பண்ணி வச்சுருக்காங்க. எதையாவது தூக்கி போட்டு பண்ணி வச்சுருக்கக்கூடாது. அதுதான் எனக்கு இப்போ ஒரு மெயின் வேலையே. ஸோ பார்க்கலாம் வாங்க, வண்டி என்ன நடந்த என்ன நிலைமையில இருக்குது பாருங்கள். எதுக்குப்பா இப்படியெல்லாம் பண்ணுறீங்கன்னு தான் எனக்கு இப்போ ஒன்றும் புரியல. ஐயோ ஐயோ, எடுத்து போட்டெல்லாம் அப்படி கட்டி வச்சுருக்காங்க. சரி, சேஃப்டி தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. Because work நடக்குது, ஏதாவது ஒன்று ஆச்சு போச்சுன்னா பிரச்சனை தானே. அதனால அவங்க சேஃப்டிக்கு இந்த மாதிரி கட்டி வச்சுருக்காங்க ஜிஃபேம். ஸோ வாங்க, இதை இப்போ நம்ம கழட்டி எடுத்துருவோம். இப்போ பர்தாவை எடுத்தாச்சு. வண்டி கொஞ்சம் அப்படியே ஒரு மாதிரியாக தான் பண்ணி வச்சுட்டாங்க. பட்டு நம்ம இவங்களை தப்பு சொல்ல முடியாது. நமக்கு பார்க்கிங் வேணும்னு நம்ம நிறுத்திட்டோம். நைட்டு தான் வண்டியை நல்லா பல பலன்னு கழுவி நிப்பாட்டி வேற வச்சுருந்தேன். That's it. So ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதெல்லாம் வந்து ஆகிறது தான். ஒரு இடத்துல வந்து நம்ம வரோம் போகிறோம் அப்படின்னா பார்க்கிங் எதுவுமே கிடைக்கல அப்படின்னா கிடைச்ச இடத்துல நிப்பாட்டுறோம், அதுவே பெரிய விஷயம். அப்பப்போ கிடைக்கிறது. ஸோ இந்த மாதிரி இருக்கக்குள்ளே கொஞ்சம் கஷ்டம்தான். ஸோ வாங்க, டெலிவரி வந்து இப்போ நம்ம ஒன்று ஒன்றா கம்ப்ளீட் பண்ணணும். அதுக்கு முன்னாடி ஒரு நல்ல ஹோட்டலில் போய்ட்டு சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு அப்படியே டெலிவரி முடிச்சுட்டு நம்ம வரலாம் ஜிஃபேம். ஸோ வாங்க, இன்றைக்கி டே நம்மளது எப்படி போகுதுன்னு பார்க்கலாம் ஜிஃபேம். ஸோ கோஸ்டா காஃபியோடைய மொத்த டீட்டெயில் வீடியோ உங்களுக்கு நான் போட்டிருப்பேன், தெளிவாக பார்த்துக்கோங்க. So what is the reason, என்ன இல்லை ஏது அப்படின்றதெல்லாம். ஸோ இப்போதைக்கு உள்ளே போகிறதுக்கே இடம் இல்லை, அப்படியே அனுசரித்து ஓட வேண்டியது தான். வண்டியை பாருங்கள் எவ்வளோ சேஃப்டியாக நிப்பாட்டியிருக்கேன்னு உள்ளே எல்லாம் போட்டு. ஆஹா, ஹேண்ட் பிரேக்கில் நிற்கிதா வண்டி? ரைட்டு. ஆப்பா சூப்பர். அப்படியே அழகா ஏசி போட்டாச்சா? இன்னும் ஏசி போடல, உடனே போடக்கூடாது, கொஞ்ச நேரம் ஓடட்டும். ஓடினோடனே அதுக்கப்புறம் நம்ம ஏசி போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை ஜிஃபேம்.
அவ்வளோதான், ஏசி போட்டாச்சு. சரி வாங்க, இதெல்லாம் எடுத்து இப்போ மடிச்சு கிடிச்சு கிளியர் பண்ணி வச்சுட்டு கிளம்புவோம். ஏன்னா நம்ம எடுத்துகிட்டு நம்ம ரூமுக்கிட்ட வந்துட்டோம் ஆக்சுவலாக. ஸோ வண்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரியாக திப்பி திப்பியாக போட்டு விட்டுருச்சு. அந்த படதால் என்னமோ இருந்திருக்கு. ஆக்சுவலாக பிசு பிசுன்னு என்னமோ இருந்திருக்கு, ஆயில் மாதிரி. நான் அந்த படதாவை தூக்கும் போதே பார்த்தேன், என்னடா ஆயில் மாதிரி என்னமோ இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. அது அப்படியே ஒரு மாதிரியாக இங்கே ஒட்டிக்கிச்சு ஜிஃபேம் இது மேலே. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இதை நம்ம பக்காவாக தொடச்சி கிளியர் பண்ணிட்டு தான் கொண்டு போக முடியும். ஏன்னா அது ஒரு மாதிரியாக இப்போ துடைக்காமல் விட்டோம்னு வச்சுங்க, பின்னாடி ஏதாவது டேஞ்சர் ஆகிடுச்சுன்னா, அப்படியே அது உட்காந்துருச்சுன்னா பர்ஃபெக்டாக ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால் இப்போ இதை ஈரத்துணி போட்டு தொடச்சிக்குவோம். ஃபஸ்ட்டு 1க்கு 2 தடவை மாற்றி மாற்றி துடைப்போம். தொடச்சிட்டு அப்புறம் நம்ம கிளம்பலாம். இன்றைக்கி 3 டெலிவரி ஜிஃபேம் ஆக்சுவலாக. ஸோ இந்த 3ல் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தங்க நம்பர் not ரீச்சபிள்னு வருது, இன்னொருத்தங்க நம்பர் வந்து தூக்கவே மாட்டாப்புல. மீதி ஒன்றே ஒன்று இருக்குது, அது முசாமியான்னு சொல்கிறது. இங்கேருந்து 60 கிலோமீட்டர் இருக்குது ஜிஃபேம். அதெல்லாம் ரொம்ப தூரமாக இருக்குது. ஸோ அதனால் அது என்னன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும். பட் இப்போதைக்கு நம்மளால் முடியாது. பார்ப்போம் என்ன ஏதுன்னு. இல்லைன்னா போய்ட்டு நம்ம சிப்ஸு இந்த ஃபுட்டு டெலிவரி தான் வந்து ஏதாவது ட்ரை பண்ணணும். ஸோ let's see அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம அப்போ ட்ரை பண்ணுவோம். இப்போதைக்கு நல்லா மாங்கு மாங்குன்னு கண்ணாடியை முதல்ல தொடச்சிக்கலாம், ஓகேவா? ஸோ கண்ணாடியெல்லாம் நல்லா தொடச்சிட்டு அப்புறம் நம்ம மறுபடியும் எடுத்துகிட்டு போய்க்கலாம். ஏன்னா இப்போ நேற்று தான் வண்டியை கழுவுனேன். அப்போக்கப்போ நம்ம இப்படியே தொடச்சிக்கிட்டு இருந்தோம்னா நல்லது வண்டியை. ஓகே சூப்பர், ரொம்பலாம் ஒன்றும் ஆகல, பார்த்துக்கலாம். சூப்பர். அப்போ பேக்கில் ஒன்றும் அவ்வளோ ஆன மாதிரி தெரில, ஃப்ரண்ட்டில் தான் வந்து நமக்கு சம்பவம் இருந்துச்சு. பட் ஓகே, அவங்களும் என்ன பண்ணுவாங்க, பார்க்கிங் எங்கே கிடைக்குதோ எல்லோரும் போடுறாங்க, நம்மளும் அதே மாதிரி நினச்சி போட்டுட்டோம். அப்போ வேலை நடக்குது, வண்டியோட சேஃப்டிக்கு தான் அவங்க போட்டிருக்காங்க. அவங்களையும் போயிட்டு எதுக்கு என் மேலே போட்ட அப்படின்லாம் கேட்க முடியாது. அவன் சொல்லுவான், உனக்கெல்லாம் போடா போதுன்னு போட்டா பாடுறா, என்னது என்னைய சொல்லிவிட்டா டேய் ஏட்டா கொய்யால வண்டியை கேட்காம கொள்ளாமல் பில்டிங் வாசப்படி எடுப்பு நீ நிறுத்திட்டு போயிட்ட, போனால் போதுன்னு மேலே படுதாவை போட்டு வேலை பார்த்தா படுதா போட்டதால வண்டி அழுக்காச்சுன்னு சொல்லிட்டு நீ எங்களையே குறை சொல்றியான்னு சொல்லிட்டு டென்ஷன் ஆகிடுவாங்க. ஓகே, கண்ணாடி மட்டும் தொடச்சி முடிச்சாச்சு. பாடியும் வந்து லைட்டாக தொடச்சிட்டு கிளம்ப வேண்டியதான் ஜிஃபா. வாங்க போகலாம். பக்கம் வந்து பார்த்திங்கன்னா வண்டியை குப்பை தொட்டிக்கு பக்கத்தில் நிப்பாட்டியாச்சு. Because அங்கே மட்டும் தான் நமக்கு இடம் கிடச்சிச்சு. ஸோ இப்போ நேரம் வாங்க போகலாம். கிட்ட ஏகப்பட்ட ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்கும். அதில் ஏதாவது ஒன்று வந்து பார்த்திங்கன்னா சூஸ் பண்ணி சாப்பிட ஆரம்பிச்சிருவோம். முதல்ல சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுட்டு டெலிவரிக்கான வேலை என்னன்னு சொல்லிட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் ஜிஃபா. ஸோ அழகாக வந்து பார்த்திங்கன்னா இப்படியே நம்மளோட டே வந்து இன்றைக்கி மதியம் தான் ஸ்டார்ட்டே ஆயிருக்கு. ஸோ யாரும் கழுவி ஊற்றிடாதீங்க. ஓகே, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து வேலை செய்வோம். ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணிக்க தேவையில்ல. இவ்வளோ நாள் 20 நாள் கண்டினியூஸ்லி போட்டு மாங்கு மாங்குன்னு வேலை செஞ்சோம்ல. ஒரு நாள் லீவ் போட்டாலும் அதில் தப்பு இல்லை எனக்கு தெரிஞ்சு. பட் எனக்கு லீவ் போடலாம் விருப்பம் இல்லை. உங்கள் டெலிவரி வந்து 3ல் 2 சொதப்பிருச்சு, ஒன்றுக்காக மட்டும் அங்கே போக முடியாது அவ்வளோ தூரம். அதனால் இன்றைக்கி வந்து நம்ம இது மட்டும் பண்ண போகிறோம். ஃபுட்டு டெலிவரி மட்டும் வந்து பார்த்திங்கன்னா மாங்கு மாங்குன்னு ஓட்ட போகிறோம் நைட்டு வரைக்கும். அப்படியே இப்போ சாப்பிட்டுட்டு கிளம்பணுன்னா அதுக்கப்புறம் தான் சரிப்பட்டு வரும். ஸோ சாப்பிட்டுட்டு அப்படியே போவோம். ஆக்சுவலாக மதியம் டைம் ஆயிடுச்சு. இந்த டைமில் மந்தமாக தான் இருக்கும். எதுவும் ஆர்டர் சொல்ல போனால் வராது. இருந்தாலும் ஆன் பண்ணிட்டு இருப்போம். இன்றைக்கி நைட்டு வரைக்கும் ஓட்டினா ஆக்சுவலாக நமக்கு வந்து எவ்வளோ தான் வியாபாரம் ஆகுதுன்றது ஃபுட்டு டெலிவரிலையும் ஒரு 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 ஐடியா கிடச்சிக்கும்ல, அதனால தான். பாருங்க, அக்பர் ட்ராவல்ஸ் அண்ட் டூரிசம் இங்கே தான் இருக்குது. Let's go. இங்கே ஏதாவது ஒரு சாப்பாடு கடையில் போய்ட்டு சாப்பிட்டுக்கிட்டு கிளம்பி வெளியே வருவோம்.
ஃபேமி
बारीक चावल, बारीक चावल नहीं है, चावल बारीक चावल। हाँ ठीक है, दे दो, मुश्किल नहीं। ஓகே, ஸோ ரைஸ் வந்து குண்டு ரைஸ் வச்சுட்டாங்க. நம்ம வந்து பாரிக் ரைஸ் தான் வாங்கணும். ஓகே, ஸோ இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மீன் குழம்புன்னு நினைக்கிறேன். எஸ், அப்பளம். இது என்ன மீனுன்னு சொல்லி நமக்கு தெரியல. ஏதோ கிங் ஃபிஷ் அப்படின்றாங்க. நல்லாயிருக்கும்னு நம்புவோம். சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. அப்பளம் is always ultimate.
Proper meals நம்மளது வந்துருச்சு. அதில் இருக்கிற மீன் பீஸோட தூக்கி போட்டு ஒரு அடி அடித்தா தான் நல்லாயிருக்கும். 13 ரியால் சொல்கிறாங்க மீனோட. Let's try, எப்படி இருக்குன்னு பார்ப்போம். எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு. 3 வகையான கூட்டு வச்சுருக்காங்க, ஊறுகாய் வச்சுருக்காங்க. ஊறுகாய் is my favourite எப்பயுமே. வாங்க சாப்பிட்டு பார்ப்போம். சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறாருங்க. வாவ்,
நல்லா இருக்கு ஜிபம் மீன் குழம்பு கூட. சரி சாப்பிடுவோம், சாப்பிட்டு கிளம்புவோம் வாங்க. நம்மளோட நேரத்துக்கு இன்றைக்கி இருக்கிற மேக்ஸிமம் ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா கேன்சல் தான் ஆச்சு. ஸோ இதுக்கு மேலே வண்டியும் ஓட்டுறது கஷ்டம் தான். ஏன்னா 3:12 ஆயிடுச்சு. எல்லா ஆஃபீஸ் விட்டு வீட்டுக்கு இங்கே அங்கேயும் போகிறது. சரி ஃபுட்டு டெலிவரியாவது நம்ம ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது என்ன ஆச்சு அப்படின்னா, ஃபுட்டு டெலிவரியும் இப்போ யாரும் பண்ண மாட்டாங்க. சாயந்தரத்துக்கு மேலே தான் எல்லாமே பண்ணுவாங்க, 6 மணிக்கு மேலே. ஸோ அப்புறம் என்னத்துக்கு வெளியே விளைஞ்சி நம்ம இருக்கிற பெட்ரோலை ஃபுல் பண்ணிக்கிட்டு, ஃபுல்லாக இருந்த பெட்ரோலை இப்போ எதுக்கு நம்ம ஹாஃப் டேங்க் பண்ணி அதை காலி பண்ணணும். ஸோ அதனால் வேணாம், நம்ம வந்து டேரெக்டாக வீட்டுக்கே போயிடுவோம். இன்றைக்கி லீவுன்னு நினச்சிட்டு போக வேண்டியதான், ஒரு ஹாஃப் டே லீவு. அப்படியே இல்லைனாலும் ஃபுல் டே இன்றைக்கி ஒரு லீவ் போடுறது தப்பு இல்லை. நம்ம என்ன இதாக பண்ணிகிட்ருக்கோம், டெய்லியாக லீவு போடுறோம். இன்றைக்கி ஒரு நாள் லீவுன்னு நினச்சிட்டு இருக்க வேண்டியதான். சம்மு சம்முன்னு நாளையிலேருந்து வந்துட்டு மார்னிங்கே எந்திரிக்கணுங்க. நைட்டு டைம் பாஸ் பண்ணிக்கிட்டே ரொம்ப டைம் ஆகிடுது. அதுக்கப்புறம் வந்து மனுஷன் தூங்க முடியல. அதனால் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, காலையில் எந்திரிச்சு ஃபுட்டு டெலிவரிக்கு கிளம்ப போகிறோம். இந்த பொருளை எடுத்துகிட்டே கிளம்புவோம். அவன் டெலிவரி போட்டான்னா அப்படியே நம்ம டெலிவரி பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஸோ அதுதான் நம்மளது கான்செப்ட்டு. இனிமேல் 7 o'clock இல்லை 6 o'clockலாம் எந்திரிக்கணும் ஜிபேம்.
காலையிலங்கிறது எந்திரிச்சாதான் நம்ம டக்கு டக்குன்னு ஏதாவது டெலிவரி பண்ண முடியும். ஸோ நம்ம ஜாஹிஸ் ஓட்ட போகிறதில்ல, சிப்ஸில் மட்டும்தான். ஸோ அதனால் நம்ம இந்த சிப்ஸ் டெலிவரி இப்போ எடுத்து போட்டு இழுத்து போட்டு செய்யலான்னு இருக்கோம் ஜிஃபேம்.
ஸோ பார்ப்போம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுதான் நம்ம இருக்கிற ஏரியா. நல்லா இருக்கா, எப்படி இருக்குது இந்த ஏரியா பார்த்தா உங்களுக்கு என்ன மாதிரி ஃபீல் வருது? அதாவது சவுதியில் இருக்கிற மாதிரி உங்களுக்கு தோணுதா, இல்லை எந்த மாதிரி தோணுது அப்படின்றத மறக்காமல் நம்ம மென்ஷன் பண்ணுங்கள். இங்கே தான் நான் வண்டி நிப்பாட்டியிருந்தேன். இந்த வீடு வேலை நடக்குதுன்னு தான் படுதாலாம் போட்டிருந்ததால் ரொம்ப சொதப்பல்ல இறக்கி விட்டாங்க. ஸோ வாங்க, தலைவர் பிடிச்சிட்டு நிற்கிறாரு நமக்காக டோரை. நம்மளோட இந்த பக்கம் கிராஸ் பண்ணிக்குவோம். Because super up, super up. Okay, இப்போ நம்மளுக்கு இங்கே பார்க்கிங் கிடச்சிச்சின்னா அழகாக வந்து இங்கே இப்போ நம்ம பார்க்கிங்கை போட்டு நம்ம போய் நிற்போம் வாங்க. அப்படியே அழகாக நம்ம தலைவர் வண்டிக்கு முன்னாடியே நமக்கு பார்க்கிங் கிடச்சிருக்கு. அதை அப்படியே நம்ம பார்க் பண்ணிக்க போகிறோம். இதோட சென்சார் பாருங்கள் ஜிஃபேம். நான் லெஃப்டில் வளைச்சா ரைட்டில் சென்ஸ் காட்டும். அப்படியே இப்போ நான் பாருங்க லெஃப்ட் ஓடிக்கிறேன், அப்படியே லெஃப்டில் அது வந்து திரும்புது. ஸோ நல்லா இருக்குல்ல, சூப்பர். இந்த செட்டுக்கு ஒரு 800 ரியால் போச்சே, சாரி 800ன்னு சொல்லி 700 கொடுத்தாங்க. இப்படி போச்சே போச்சேன்னு கொஞ்சம் ஒரு சில டைம் யோசிச்சிருக்கேன், பண்ணிட்டோமோ சம்பவம் பண்ணிட்டோமோ நம்ம அப்படின்னு. பட்டு நிறைய ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. அங்கே பாருங்கள், இப்போ உங்கள் மேலே தான் திருப்புறேன், அதுவும் திரும்பும் பாருங்க. ஸோ இதுலேருந்து என்ன இது, இதில் என்னடா இருக்குது, இதில் வந்து உனக்கு என்ன யூஸ் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்பீங்க. இப்போ வந்துட்டு எனக்கு நான் இங்கே வண்டியில் உட்காந்துருக்கேன், ஸ்டேரிங் வந்து ஸ்ட்ரைட்டாக தான் இருக்கா லெஃப்டில் இருக்கான்னு சொல்லி எனக்கு தெரியாது. ஒரு வேளை வளைச்சிருந்துச்சுன்னா நான் வந்து இப்போ வண்டியை ஸ்டார்ட் பண்ணும்போது இதை பார்த்து கண்டுபிடிச்சிருவேன், என் டயர் வந்து இப்படி இருக்குது அப்படின்னு. இப்போது அப்படியே திருப்பினேன் அப்படின்னா, இல்லை இந்த பக்கம் இருக்குது அப்படின்னா இப்போ என் டயர் வந்து இப்படி இருக்குது. இல்லை நல்லா திருப்பிட்டாங்க பாருங்கள், நல்லா திருப்பி நிப்பாட்டி வச்சிட்டேன் அப்படின்னா என் டயர் வந்து கிராஸாக இருக்குன்னு நமக்கு தெரிஞ்சிடும். ஸோ அது ஒரு நல்ல ஃபீச்சர்னு சொல்லுவேன். இது வந்து இதில் கூட இருக்கிற ஃபீச்சரான்னு கேட்டால் இருக்கலாம், இதில் இருக்கலாம், இதில் இருக்கலாம், இதில் தான் ஆக்சுவலாக. ஸோ ஸ்டேரிங் கூட டோட்டலாகவே கனெக்ட் பண்ணதால் ஸோ எல்லா மூமெண்ட்டையும் வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக அது வந்து சென்ஸ் பண்ணுது ஜிஃபேம். ஸோ மற்றபடி வேறு எதுவும் இல்லை. சரி வாங்க, ரூமுக்கு வந்தாச்சு. குடு குடுன்னு உள்ளே போவோம், படுப்போம். வீட்டுக்கு ஃபோன் பேசவே இல்லை. லல்லி பாப்பாவை 2 நாள் ஆச்சு நான் வீடியோ கால் பண்ணி பார்த்து. ஸோ லல்லியும் பார்க்கணும். Let's go, உள்ளே போகலாம். சாயந்தரம் போல் மீட் பண்ணுவோம்.
ஓகே ஜிஃபேம், ஸோ பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துருக்கோம் ரூமுக்கே. நம்ம ரிட்டன் வந்துட்டு அப்புறம் தலைவர் வந்தார், கொஞ்சம் நேரம் ஃபன் பண்ணிட்டு பேசிட்டு. ஸோ இப்போ என்னடா பண்ணியிருக்கேன் அப்படின்னா சிஸ்டத்தை ஆன் பண்ணிவிட்டு சார் என்ன தான் நம்ம சேனல்லலாம் நடந்துகிட்ருக்கு அப்படின்றத பார்த்துட்டு இருந்தோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபேஸ்புக்குடைய ரெவென்யூஸு, ஃபேஸ்புக்லேயும் வீடியோ போடுறோம்ல, பட் அதுலேருந்து எனக்கு இது வரைக்கும் பைசான்றது வந்தது கிடையாது. ஸோ அதான் இதில் பார்த்துட்ருக்கேன், இதை எடுக்கணுன்னா என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம், ஆக்சுவலாக நம்மளோட ரெவென்யூ எவ்வளோ தான் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தோம். ஸோ ஓவராலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு இதுக்கும் $1, $0.8, $2 இப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டுருக்கு. ஸோ ஆல் எர்னிங்ஸ் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா ஒன்றுமே இல்லை. பே அவுட்டுன்னு பார்த்துட்டிங்கன்னா ஒன்றுமே இல்லை. ஸோ மினிமம் வந்து பார்த்திங்கன்னா you need to earn maximum $100 to receive pay out அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. இன்னும் $100 வராதனால நமக்கு எந்த ஒரு பே அவுட்டும் வந்து பார்த்திங்கன்னா கொடுக்காம இருக்காங்க. அப்போ ஆக்சுவலாக எவ்வளோ தண்டா உனக்கு பே அவுட்டே வந்திருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா இது வரைக்குமே ஒரு $33 வந்து உங்களுக்கு இங்கே பார்த்தா தெரியும். ஸோ இவ்வளோ தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சம்பாரிச்சு வச்சுருக்கோம். இது வந்து எதுலன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபேஸ்புக்லேயும் வீடியோ போடுறோம்ல, அதுக்கான ரெவென்யூ குட்டி குட்டியாக கொடுப்பாங்க. நான் இது வரைக்கும் ஆனால் இதுலேருந்து ஒரு வாட்டி கூட நான் எடுத்ததே இல்லைங்க நான். ஸோ ஓகே பார்ப்போம் ஸோ என்ன நடக்குதுன்னு. எலிஜிபிள் சொல்லிட்டு ஏதோ ஒரு பட்டன் ஒன்று கொடுத்துருக்காங்க, இதை நம்ம அக்செப்ட் பண்ணி ஓகே பண்ணி கொடுப்போம். ஆக்சுவலாக ஃபேஸ்புக்கில் வந்து பார்த்திங்கன்னா
எங்கே போச்சு இந்த வீடியோ வந்து போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நம்ம ரெகுலராக இனிமேல் ஃபேஸ்புக்லேயும் வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அதுக்கான ப்ரொசீஜர், அதுக்கான டைம் தான் இங்கே போய். வீட்டிலேருந்து ஃபோன் வந்துருச்சு நான் பேசிகிட்டே இருக்கும்போது. ஸோ இதுதாங்க இவ்வளோ டாலர் வந்திருக்கு. ஸோ இதில் வந்து இப்போ ஃபேஸ்புக்கில் வந்து இவ்வளோ தான் வந்திருக்கு. இதில் வந்து $33. இதெல்லாம் எத்தனை பல மாதமாக அப்படியே கிடக்கு. Because நான் வீடியோஸும் போடுறதில்ல. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இனிமேல் ஃபேஸ்புக்லேயும் நம்ம வீடியோஸ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிகிட்ருக்கோம். ஃபேஸ்புக்கில் என்ன நேமில் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டிங்கன்னா எந்த நேமும் இல்லை. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். உங்களுக்கு எங்கே போச்சு என்னோடய நேமு? ஸோ இதுலேயே வந்து அதே ஜஸ்ட்டு கலாட்டா தான், பார்த்தா தெரியுதா இங்கே? அதில் கொஞ்சம் ஒன்று மறைஞ்சிருக்கு. ஸோ ஜஸ்ட் கலாட்டான்ற அதே பேஜ் தான். மறக்காமல் வந்து பார்த்திங்கன்னா ஃபேஸ்புக்லேயும் நம்ம வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா ஜஸ்ட் கலாட்டான்னு ஃபேஸ்புக்கில் சர்ச் பண்ணுங்கள், நம்ம சேனல் வரும், ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேவா? அதில் ஒரு 10K followers தான் இருக்காங்க. அதிகம் நல்ல ஜிஃபேமே, நீங்கள் நினச்சா அதிகமாகிடலாம், நோ வரி. ஓகேவா? ஸோ வாங்க இப்போ இந்த வீடியோஸ் அப்லோட் ஆகிடட்டும். ஆனோடனே அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த கட்ட வேலையில் ஈடுபடலாம். ஸோ ஃபைனலி வந்து பார்த்திங்கன்னா மணி வந்து எங்கடா மணியை காணோம், இங்கே தானே காட்டிகிட்டு இருக்கோம். இந்த 6:21 ஆகுது. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம டெலிவரிக்கு கிளம்புறோம். 1 2 2 ஆர்டர் கன்ஃபார்மாக இருக்குது, மூணாவது இன்னொன்று வந்திருக்கு. ஸோ let's try மூணாவது கன்ஃபார்ம் ஆகுதா இல்லையான்னு சொல்லிட்டு. பட் இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா லொக்கேஷன் போட்டாச்சு, இதை பெருசாக்கிடுவோம், கிளம்பி போய்கிட்டே இருப்போம். 31 மினிட்ஸ் ஆகணும் காட்டுது, 28 கிலோமீட்டர். Let's go. So இன்றைக்கி வந்து அதை முடிப்போம். இன்றைக்கி இதுக்கு மேலே தான் வந்திருக்கு ஆர்டரே. அப்போ நான் காலையில் எந்திரிச்சும் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. பட் அதுக்காக எந்திரிக்காமலாம் இருக்க முடியாதுல்ல, எந்திரிச்சு தான் ஆகணும். வாங்க போகலாம் இப்போ நம்ம நேராக டெலிவரிக்கு குடு குடுன்னு.
Come back ஜிஃபேமி. ஸோ ஃபஸ்ட் ஆர்டர் சக்ஸஸ்ஃபுல்லாக இன்னும் 1.4 கிலோமீட்டரில் கிட்ட வந்துட்டோம். அதை கொண்டு போய் கொடுக்கணும். இதே ஏரியாவில் இன்னொன்று இருக்குது, அதையும் முடிக்கணும். அதுக்கப்புறம் சடனாக வந்து பார்த்தீங்கன்னா தலைவர் இன்னொன்று அனுப்பிச்சி விட்ருக்காரு டெலிவரி. ஸோ அதையும் போய் முடிக்கணும் இப்பொழுது நம்ம. ஸோ அதனால் வாங்கோ குடு குடுன்னு இப்போ நம்ம நேராக போவோம், டெலிவரி வந்து பார்த்தீங்கன்னா முடிப்போம். மூணாவது ஆள் வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானி ஃபோனை 100 தடவை ஃபோன் அடிக்கிறேன், 100 தடவையும் வந்து பார்த்தீங்கன்னா கால் அட்டன் பண்ணால் வாய்ஸே வர மாட்டேங்குது. நான் கூட எனக்கு தான் நெட்வொர்க் ப்ராப்ளம்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்தா எனக்கு நெட்வொர்க் எனக்கு ஃபுல்லாக இருக்குது, அவங்களுக்கு தான் நெட்வொர்க் ப்ராப்ளமு. அப்புறம் வாட்ஸ்அப்பில் போய் வாய்ஸ் மெசேஜ் போட்டேன், தலைவரை ஒரு துருக்கி ஜாம் ஒன்று கொண்டு வந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓகே அப்படின்னாப்புல. ஸோ அதனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதை டெலிவரி பண்ணுறதுக்காக இப்போ கிளம்பி போயிட்டுருக்கோம். இப்போ லைட்டு பாருங்களேன், நல்லா நம்மளது மேல் நோக்கி அது சூப்பராக அடிக்குதுங்க. ஃபஸ்ட்டு வந்து இப்படி அடிக்காது, இப்போ நல்லாவே வந்து பார்த்திங்கன்னா மேல் நோக்கி லைட் அடிக்குது. இதுவே நம்மளுக்கு போதும். அப்படியே சூப்பராக டெலிவரி பண்ணிட்டு சூப்பராக வரலாம் நம்ம. ஸோ வாங்க ஃபஸ்ட்டு டெலிவரி கம்ப்ளீட் பண்ணுவோம். ஓ, இதுதான் கம்பெனியும். Right right right. அப்போ யுட்டனை போடே யுட்டனை போடே யுட்டனை போடே யுட்டனை போட்டு டெலிவரி பண்ணிட்டு வருவோம். வாங்க.
ஜி ஃபேம் பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கைஸ் பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெலிவரி ஃபஸ்ட்டு டெலிவரி கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ரெண்டாவது டெலிவரிக்கு இன்னும் 8.1 கிலோமீட்டருக்கு. அவரும் இந்த இஸ்கான்ற ஏரியா தான், பட் வேறு இடத்துல இருக்கிறாரு. இப்போ அவர்கிட்ட தான் வந்து பார்த்தீங்கன்னா கூட கூடன்னு இப்போ நம்ம தூக்கிட்டு போயிட்டு இருக்கோம். ஆக்சுவலாக இவங்க இந்த இப்போ ரெண்டாவது டெலிவரிக்கு நான் கால் பண்ணேன், அவங்க என்கிட்ட எதுவுமே சொல்லலை, வெள்ளிக்கிழமை தான் கொடுக்கணும்னு. நான் மட்டும் டெலிவரின்னு கொடுத்துட்டாங்க. நான் டக்குன்னு இப்போ ஃபோன் பண்ணேன், நான் வெள்ளிக்கிழமை தானே சொன்னேன் அப்படின்ட்டாரு. பகீர்னு கொஞ்ச நேரத்துக்கு தூக்கி போட்டுருச்சு. ஐயோயோ என்னடா இது, நம்ம வண்டி பெட்ரோல்லாம் போட்டு இவ்வளோ தான் தூக்கிட்டு வந்திருக்கோம். சரி ஒரே ஏரியாவில் பக்கம் போகிற இடத்துல ஒரு 20 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணுறேன் அப்படின்னா ரிட்டர்ன் வரும்போது ஒரு ரெண்டாவது பண்ணிட்டு வரணும். ஸோ 40-50 கிலோமீட்டர் வெட்டியாக நம்ம ட்ராவல் பண்ண முடியாது, அப்போ வேஸ்ட் ஆகிடும், பெட்ரோல் நஷ்டம். ஒரு ஆர்டருக்காக 30 ரியாலுக்கு இவ்வளோ தூரம் வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு எனக்கு கொஞ்ச நேரத்துக்கு பகீர்னு ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பா என்னடா ரோட்டில் எப்போ பள்ளம் இருக்குது, அதுக்கப்புறம் ஓ வந்துட்டிங்களா, சரி இருங்க நான் கீழே வரேன் அப்படின்னாரு. நான் சொன்னேன் இல்லை இல்லை சார் வரல, இன்னும் வரப்போகிறேன், அதுக்கு முன்னாடி கன்ஃபார்ம் பண்ணணும்ல, உங்கள் ஏரியாவுக்கு தான் வந்திருக்கேன், இதை இருங்க இதை முடிச்சுட்டு உடனே நான் வரேன் அப்படின்னேன். சரி ஓகே அப்படின்ட்டாரு. கைஸ் இந்த லாரிக்காரன் வந்ததே எனக்கு தெரியலைங்க இருட்டில். ஓகே எப்படியோ சேஃப் ஆயாச்சு. பார்த்து வண்டி ஓட்டணும், இருட்டில் எப்போ எந்த பக்கம் வண்டி வருதுன்னே தெரிய மாட்டுது, நாலு பக்கமும் கண் வைக்கணும். சரி ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை, நேராக போவோம். இவருக்கும் வந்து கொடுத்துட்டு குடு குடுன்னு தேர்ட் இன்னொரு பாகிஸ்தானி இருக்காப்புல அவருக்கு கொடுப்போம். அப்புறம் நசீமில் ஒன்று ஆல்ரெடி பேசி வச்சுருக்கேன், அது கொண்டு போவோம், அதையும் கொண்டு போய் முடிப்போம். ஸோ இந்த 4 ஆர்டர் இன்றைக்கி எப்படியாவது கம்ப்ளீட் பண்ணுவோம். ஒரு 120 ரியால் மேக் பண்ணுவோம். 100 ரியால் உள்ளே போட்டாலும் ஒரு 20 ரியால் பெட்ரோல் இல்லை, சாப்பாட்டுக்கு ஏதாவது பார்த்து வச்சுக்கலாம். பெட்ரோலுக்கும் அதிலே மெயின்டைன் பண்ணி வைக்கணும். ஸோ வாங்கோ குடு குடுன்னு எஸ் ஆகலாம் ஜிஃபேன். வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் டெலிவரிக்கு நம்ம வந்துட்டோங்க. அந்த பாருங்க ரோட்டுக்கு அந்தாண்ட இருக்கிற பில்டிங்கில் அவங்க இருக்கிறாங்க, நம்ம இந்தாண்ட இருக்கோம். இதுக்காக இப்போ எங்கே போய் யூட்டன் போட்டு வருது பாருங்க. ஒரு ரோடு சவுதி அரேபியா பொறுத்த வரைக்கும் நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா ரொம்ப பெரிய ரிஸ்கில் முடிஞ்சிரும், நேராக போகணும். ஆனால் ஒரு சில ரோடு அந்த மாதிரி அமைஞ்சிரும், ஒன்றும் பண்ண முடியாது. எனக்கு இப்போ வெறும் நான் 5 கிலோமீட்டரில் இருந்துச்சு, நாங்கள் வந்து போயிருக்கலாம். பட் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஆர்மிக்காரங்களுடைய கேட் இருக்குது, அவங்கள தாண்டி தான் நம்ம வந்து இப்போ யூட்டன் அடிக்கணும். போய் நின்னாலே 1008 கேள்வியை கேட்டு நம்மளை வந்து சாவடிச்சிருவாங்க. எங்கே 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 என்ன ஏது டீட்டெயில், எதுக்கு இந்த பக்கம் வந்த, ஆஹா ஓ ஆஹா ஓம்பாங்க. ஸோ அந்த தலைவலிக்கு நமக்கு போக தேவையில்ல அப்படின்றதால கிலோமீட்டர் போனாலும் பரவாயில்ல சுற்றி வந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா போய்கிட்டு இருக்கோம். ஸோ வாங்க நேராக போயிட்டு இப்போ சுற்றி அந்த இடத்துக்கு போய் நம்ம இறங்கிடுவோம் ஜிஃபேம், ஓகேவா? ஸோ வேறு ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ ஒரு சில டைம் அப்படி அமைஞ்சிரும், ஒரு சில டைம் நம்ம வேணும்னே விட்டுருவோம் ரோட்டை. வேணும்னே ஆனால் மேக்ஸிமம் யாரும் விட மாட்டாங்க. ஏதாவது கவனம் குறைவில் மொபைல் நோண்டிக்கிட்டே இந்த பக்கம் கீழே பார்க்குறேன் லொக்கேஷன் பார்க்குறேன்னு சொல்லிட்டு லொக்கேஷன் பார்க்க மேப்பு கண்ணு இங்கே போகும், இங்கே பார்த்துட்டு அங்கே பார்ப்போம் ரோடு மிஸ் ஆகிடும். அட என்னடா இது பெரிய தலைவலி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போவோம். இது வந்து ஆக்சுவலாக அல்கர்ஜ் ரோடு, இது வந்து இஸ்கான் ரோடு. இப்போ நேராக போனால் அஜிஜியா, யூட்டன் அடித்தா நேராக அல்கர்ஜுக்கு போயிடலாம் நம்ம. எனிவே ஸோ வாங்க இப்போ நேராக போயிட்டு நம்ம டெலிவரியை முதல்ல கம்ப்ளீட் பண்ணுவோம். வாங்க ஜிஃபேன். நம்ம அடுத்த கட்ட டெலிவரி வந்து பார்த்திங்கன்னா தேர்ட் டெலிவரிக்கு இப்போ நம்ம கிளம்பி போய்கிட்டு இருக்கோம். மூணாவது டெலிவரிக்கு வந்து கொஞ்சம் தூரமாக போக வேண்டியிருந்தது. அப்புறம் பார்த்தா தலைவர் நான் அங்கே இல்லைங்க சுளையில் இருக்கேங்க அப்படின்னாரு. ரைட்டு சுளையா, அடுத்த டெலிவரிக்கே நான் அங்கே தாண்டா போகிறேன், எனக்கு அங்கே லொக்கேஷன் அனுப்பிச்சி விடுங்க தலைவர் அப்படின்னு. சரின்னு சொல்லிட்டு இப்போ அனுப்பிச்சி விட்டாரு. அதே ஏரியாவுக்கு இப்போ நம்ம டெலிவரி பண்ண போயிட்டுருக்கோம். ஸோ இப்போ நேராக போவோம். இந்த ரோட்டில் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறத பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா ஸ்ட்ரீட் லைட்டே இருக்காதுங்க. எல்லா இடத்துலையும் கம்பம் பாருங்கள், நீட்டுக்கும் பெரிய பெரிய கம்பம்லாம் இருக்குது. பட் ஸ்டில் இன்னும் வந்து பார்த்திங்கன்னா இதில் லைட் ஒர்க் ஆகுதா இல்லையான்னு சொல்லி தெரியல. இத்தனை 2014க்கு நான் இங்கே வர்றப்போ என்னோடய கேம்ப்பு இந்த அங்கே தான் இருக்குது கேம்ப்பு. இந்த கேம்புக்கு பக்கத்தில் தான் இந்த ரோடே இருக்குது, சிட்டி விட்டு அவுட்டரில். ஸோ அன்னையிலேருந்து இன்னை வரைக்கும் பார்க்குறேன் இந்த இடத்துக்கு மட்டும் ஒரு லைட்டு போடுவேனாங்கிறாங்க, ஏனே தெரில. அதே மாதிரி இந்த ரோட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்லி ஹெவி வெஹிக்கிள்ஸ் அதிகமாக நம்மளால் ட்ராவல் பண்ணுறதை பார்க்க முடியும். மேக்ஸிமம் ஹெவி வெஹிக்கிள்ஸ் தான் எல்லாமே இருக்கும். எனிவே வாங்க நானும் அப்படியே இப்போ போயிட்டுருக்கேன். போயிட்டு இந்த வண்டியில் இதை இந்த ரோட்டில் பார்த்து சேஃபாக தான் ஓட்டணும். வர்ற வண்டியும் கண்ணா பின்னான்னு வரும். பத்தாவதுக்கு ஸ்ட்ரீட் லைட் இல்லை, வண்டியோட லைட்டு தான் வச்சு நம்ம பார்த்து போய்க்கணும். வாங்க ஜிஃபேம் போகலாம்.
ஐயோ
இந்த இதை முடிச்சுட்டு அடுத்து இன்னும் ஒன்றே ஒன்று இருக்குது, அதை முடிச்சுட்டு வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா நல்ல டிராஃபிக்கில் வந்து வசமாக மாட்டிக்கிட்டேன். இதுவும் அதே தான், சின்ன தப்பு, யூட்டன் மாதிரி தோணுச்சேன்னு சொல்லி யூட்டனை போட்டேன், சோழியை முடிச்சு விட்டுருச்சு. இப்போ இந்த மீம்ஸ் தான் அந்த ஃபேமஸாக இப்போ வந்துட்டு இருக்குதா, அந்த ஃபேமஸாக இப்போ ஒரு மீம்ஸ் வந்துட்டுருக்கு, அவ்வளோதான் முடிச்சு விட்டீங்க போங்க. அந்த மாதிரி சின்ன கட்டிங்கை மறந்ததால் 8 கிலோமீட்டர் சுற்றி வந்து இப்போ மறுபடியும் இந்த இடத்த இப்போ நான் பிடிச்சிருக்கேன். என்னத்தன்னு சொல்கிறது, உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கேன், மறக்காமல் மிஸ் பண்ணிடாதீங்க, ரோட்டை மிஸ் பண்ணிடாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்கன்னு சொல்லிக்கிட்டே இருப்பேன். நானே பண்ணுறேன் பார்த்தீங்களா. இந்த மாதிரி நம்ம என்ன தான் தெளிவாக இருந்தாலும் நடக்கும், தெளிவு இல்லைனாலும் அடிக்கடி நடக்கும். அதை பார்த்து நம்ம உஷாராக தான் இருக்கணும். வாங்கோ கூட்டு கூட்டுன்னு போவோம் நம்ம இப்போ. கைஸ், ஃபைனல் டெலிவரி வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு நம்மளது. ஸோ இப்போ அதை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நேராக வந்து பார்த்திங்கன்னா பிஸ்மி ரெஸ்டாரண்ட்டு போகிறோம். நம்ம ராஜா பிரதர் வந்து அவங்கள நான் பிக்கப் பண்ணேன் தெரியுமா. ஸோ அந்த இடத்துல தான் வந்து பார்த்திங்கன்னா பிஸ்மி ரெஸ்டாரண்ட் இருக்குது. சரி, என்ன இப்போ நம்மளும் நசீமில் தான் இருக்கேன். சரி அப்படியே அவரை விட்டுட்டு ஆச்சு, அவரை விட்டுட்டுன்றோம் பாருங்க. அவரை விடுற அதே ரெஸ்டாரண்ட்டில் நம்மளும் போய் சாப்பிட்டுக்கலாம். அவங்கள்ட்ட வடை எனக்கு சூப்பராக பிடிச்சிருந்துச்சு, டீ நல்லா இருந்துச்சு. ஸோ தோசை கீசை ஏதாவது நல்லா வாங்கி ஒரு உள்ள சாப்பிட்டுட்டு அப்படியே நேராக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு போயிடலாம். இல்லை இன்னும் ரூமுக்கு போகிறதாலும் போகலாம். பட் வேணாம், நம்ம நேராக வீட்டுக்கு போயிடலாம். வீடியோஸ் எடிட் பண்ணணும், ஷார்ட்ஸ் எடிட் பண்ணணும், நிறைய வாய்ஸ் ஓவர் கொடுக்கறது இருக்குது, சேனலில் கான்சன்ட்ரேட் பண்ணணும், நல்லா கொஞ்சம் நல்லா பார்க்கணும். கடைக்கு போகலான்னு பார்த்தேன், தலைவருங்க 2 பேரும் இருப்பாங்க, ஃபன் பண்ணலான்னு சொல்லி பார்த்தேன் கூட. பட்டு டைம் ஆகிடும் போல இருக்கே நான் போகிறதுக்கே, அதுக்குள்ளே கடைலாம் மூடிடுவாங்க. லக்கு நம்ம கடை நம்ம போகிற வரைக்கும் கடை இருந்துச்சுன்னா ஓகே, இல்லைன்னா இல்லை, ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை இதில். ஸோ let's see பார்ப்போம் என்ன எதுன்னு. இப்போதைக்கு பிஸ்மி ரெஸ்டாரண்ட் போவோம், போயிட்டு சாப்பிடுவோம் வாங்க. நம்ம வண்டி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரோட்டுக்கு அந்தாண்டை வந்து நம்ம நிறுத்தியாச்சு. அப்படியே இப்போ ரோடை கிராஸ் பண்ணி ராஜா ப்ரோவை இறக்கி விட்ட இடத்துல அதே இடத்துல வந்து இப்போது சாப்பிட வந்திருக்கோம். இவங்கள்ட்ட டீ எனக்கு ஆக்சுவலாக ரொம்ப பிடிக்கும், அடிக்கடி சொல்லிட்டேன் போல இருக்கு. சரி வாங்க நேராக போவோம், சாப்பிடுவோம், அதுக்கப்புறம் நம்ம கிளம்பலாம். ஜி ஃபேம் விதவிதமாய் வித்தியாசமாய் 4 அடியாப்பம் தூக்கி வச்சுட்டாங்க. எனக்கு ஒன்றும் புரியலையே, ஒன்றே இவ்வளோ மொத்தம் இருக்குங்க, எப்படி திங்கிறதுன்னு தெரில. ரொம்ப நாள் கழிச்சு எனக்கு ஆஃப் பாயில் ஞாபகம் வந்திருக்கு ஜி ஃபேமே, ஆஃப் பாயில் ஞாபகம் வந்திருக்கு. சரி அடித்து நாக் அவுட் பண்ணுவோமே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம ஆஃப் பாயில் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட போகிறோம். அட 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 பிரமாதம். ஆஃப் பாயில் என்றைக்குமே அல்டிமேட் தான். அது முன்னாடி நம்ம இடியாப்பம் எப்படி இருக்குன்னு சொல்லி செக் பண்ணுவோம். எதில் போட்டு செக் பண்ணுறதுன்னு தெரியலையே. சரி சாம்பார்லேயே செக் பண்ணிவிடுவோம். ஓகே, சூப்பராக இருக்குது. சாம்பாரில் சூப்பராக இருக்குது. இப்போ வந்து சட்னியில் ட்ரை பண்ணுவோம். சட்னிலேயும் நல்லாயிருக்கு, தக்காளி சட்னி.
இது தக்காளி சட்னி இல்லை, கடலை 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 சட்னி அல்டிமேட்டாக இருக்குது. இது என்னமோ பச்சை கலரில் இருக்குது. இந்த சட்னி ட்ரை பண்ணிவிடுவோம். எல்லா சட்னியுமே அல்டிமேட்டாக இருக்கும். ஆ, சாப்பிட்டு கிளம்பலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்தாச்சு. எங்கடான்னு பார்க்குறீங்களா? இடத்த பார்த்தோன்னே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். எஸ், பிரதர் ரூமுக்கு தான் வந்துருக்குறோம். மீமி என்ன சாப்பிட்டுருக்கு வெளியே, என்னமோ சாப்பிட்டுட்டு இருக்குது இங்கே உட்காந்துக்கிட்டு. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் ரூமில் தான் இன்றைக்கி நைட்டு படுக்க போகிறேன். Because morning அண்ணனுக்கு எனக்கு சின்ன வேலை இருக்குது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு நான் பத்தாலேருந்து ரிட்டன் அண்ணனை கூப்பிட இங்கே வரணும். அதுக்கு நான் இங்கேயே ஸ்டே பண்ணிடுறது ரொம்ப நல்லது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் இங்கேயே வந்துட்டேன். ஸோ பக்காவாக வந்து இன்றைக்கி டே வந்து நம்மளுது கம்ப்ளீட் ஆயிடுச்சு. 4 டெலிவரி வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பண்ணோம். 120 ரியால் இன்றைக்கி ரெவென்யூ ஜென்ரேட் பண்ணோம். அதோட சரி, let's see நாளைக்கு நம்மளது டே எப்படி போகுது அப்படிங்கிறத நம்ம மறுபடியும் பார்க்கலாம். அது வரைக்கும் tata bye bye, love you all G fam. மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் தட்டி விட்டுக்கோங்க. இன்றைக்கி என்னமோ ஒன்று சொல்ல வந்தேன், ஆனால் என்ன சொல்ல வந்தேன்றது தான் எனக்கும் தெரில. ஓகே, இப்படியே போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். மறுபடியும் அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய்.